இன்று பாபா ஒரு நல்ல விஷயத்தை கூறினார். சில குழந்தைகள் வெளியில் சாப்பிட வேண்டியிருக்கின்றது. காரணமும் பாபா கூறினார், இது அனைவருக்காக நியமம் அல்ல. சிலர் யாராவது வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், ஒருவேளை அந்த உணவை அவர்கள் சாப்பிடவில்லை, அதை வேண்டாம் என்று கூறுகிறார்கள் என்றால் அவர்களை வேலையிலிருந்து வெளியேற்றி விடுவார்கள். இது போன்று ஏதாவது சில காரணங்கள் உருவாகி விடுகின்றன. பாபா அவர்களுக்கு அனுமதி கொடுக்க வேண்டியிருக்கின்றது. குழந்தைகளே, போக் சாப்பிடுவது போல் சாப்பிட வேண்டும். பாபாவை நினைவு செய்து அந்த உணவிற்கு திருஷ்டி கொடுத்து பிறகு சாப்பிடுங்கள். இது அனைவருக்கான நியமம் அல்ல. ஒரு முறை அப்படி நடந்தது. ஒரு முறை இரண்டு சகோதரர்கள் பாபாவிடம் கேட்பதற்காக வந்திருந்தார்கள். இருவருமே சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்டாக இருந்தார்கள். ஒரு சகோதரரிடம் பாபா கூறினார், நீங்கள் வெளியில் சாப்பிடவே கூடாது. மேலும் அடுத்தவருக்கு கூறினார், குழந்தை நீ சாப்பிடலாம் குடிக்கலாம் என்று. உடனே அனைவருக்கும் கேள்வி எழுந்தது. ஒருவருக்கு பாபா கூறுகின்றார், நீங்கள் வெளியில் எதுவும் சாப்பாடு எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று. மற்றவருக்கு அதே நேரத்தில் பாபா கூறுகிறார், நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் குடிக்கலாம் என்று. திருஷ்டி கொடுத்து பிறகு எடுத்துக்கொள்ளுங்கள் என்று பாபா அவருக்கு அறிவுரை கூறுகின்றார். இதில் ஒரு சகோதரர் வேலை பார்த்து கொண்டிருந்தார். அரசாங்க வேலை, கவர்மெண்ட் சர்வெண்டாக இருந்தார். அவருக்கு பாபா கூறினார், நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். சில நேரங்களில் அப்படி நாம் சாப்பிடத்தான் வேண்டும், ஆகையால் நீங்கள் அது போன்ற நேரங்களில் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் அந்த உணவை சாப்பிடுவதற்கான விதி அப்படியல்ல, என்ன வருகிறதோ அதை சாப்பிடுவோம், எப் எப்பொழுது வேண்டுமானாலும் சாப்பிடலாம் அப்படியல்ல. எங்காவது அப்படி ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது, இக்கட்டான சூழ்நிலை ஏற்படுகிறது, நாம் சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டும், இல்லை என்றால் அவர்கள் புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்றால் அப்பேற்பட்ட சூழ்நிலையில் அந்த உணவிற்கு திருஷ்டி கொடுத்து பாபாவுடைய நினைவில் சாப்பிடுங்கள். ஆனால் யார் முழுவதும் சுதந்திரமாக இருக்கிறார்கள், தன்னுடைய பிஸ்னஸ் தானே பிஸ்னஸ் நடத்துகிறார்கள், அவர்கள் தனிப்பட்ட முறையில் அந்த பிராக்டிஸ் செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள்தான் அந்த கடைக்கு முதலாளி எனும்போது அவருக்கு பாபா கூறுகின்றார், உங்களுக்கு என்ன அவசியம் இருக்கிறது மற்றவர்கள் கைகளில் சாப்பிட வேண்டியது? நீங்கள் அப்படி வெளியில் சாப்பிட முடியாது, அப்படி சாப்பிட்டால் அது பாவமாகிவிடும். எனவே சுத்தத்திற்கான விதி, என்ன காரியங்கள் செய்தாலும் சூழ்நிலை சில நேரம் அப்படி இருக்கலாம், சில சூழ்நிலைகள் அப்படி இருக்கும், சிலருக்கு திருமணத்திற்கு செல்ல வேண்டியிருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு பாபா கூறுகின்றார், நீங்கள் செல்லலாம் என்று. ஆனால் சுத்தத்தன்மையில் எந்தவிதமான தடையும் வந்துவிடக்கூடாது. அப்படியல்ல அவர்களை பார்த்துவிட்டு அவர்களைப் போலவே சாப்பிடுவது, அவர்களைப் போலவே உடை அணிந்து கொள்வது, அவர்களைப் போலவே நடனமாடுவது, அவர்களைப் போலவே வெளிநோக்கு முகத்தில் வருவது, அந்த தேக அபிமானம் இருக்கிறது, அதை நாம் தியாகம் செய்ய வேண்டும். பாபா அப்படி தடை ஏதும் விதிக்கவில்லை. ஆனால் பாபாவும் கூறுகின்றார், குழந்தைகளே, எங்கெல்லாம் சேவை நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றதோ அங்கே செல்லுங்கள் என்று. சேவைக்காக செல்லுங்கள், மற்றபடி தன்னை பெரிதாக காண்பிப்பதற்காக, ஃபேஷனுக்காக, கொண்டாட்டம், போதைக்காக, தன்னை மிகவும் களிப்பூட்டி கொள்ளக்கூடிய விஷயங்களுக்காக செல்லக்கூடாது. பாபா ஏற்படுத்தியிருக்கக்கூடிய விதிகள் ஆத்மாவை சம்பூர்ண பாவனமாக ஆக்குவதற்கானது. எவ்வளவு நியமங்கள், எவ்வளவு மரியாதைகள், எவ்வளவு தாரணைகள் நாம் அனைவரும் செய்து கொண்டிருக்கின்றோம். இன்று பாபா கூறுகின்றார், ஒருவேளை உங்களது சிந்தனைகளை சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டுமென்றால், கனவுகளை சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டுமென்றால், நிகழ்கால உலகில் மொபைல் ஃபோன், இன்டர்நெட் இப்படி அனைத்து விதத்திலும் பலவிதமான அழுக்கான விஷயங்கள் இருக்கின்றன, அசுத்தம் இருக்கின்றது. அதில் என்னவெல்லாம் ஆர்வம் இருக்கின்றதோ அதை பார்ப்பதற்கு, படிப்பதற்கு, அடிக்கடி அதை பார்ப்பது, இப்படி இந்த போன்ற விஷயங்களுக்கான பழக்கங்கள் இருக்கும் அல்லவா, அதில் நாம் பத்தியம் இருக்க வேண்டும். ஒருவேளை யாராவது இந்த விதிகளை தன்னதாக ஆக்கிக் கொள்ளவில்லை, இந்த விதிகளை பின்பற்றவில்லை, ஆனால் நினைத்து கொள்கிறார்கள் நாங்கள் மிகவும் சுத்தமாகத்தான் இருக்கின்றோம் என்று, பவித்திரமாக இருக்கின்றோம் என்று நினைக்கிறார்கள். அவர்களால் சுத்தமாகவோ பவித்திரமாகவோ இருக்க முடியுமா என்ன? ஏதாவது ஏதாவது அவரது அவர்களது எண்ணங்களிலோ கனவுகளிலோ அசுத்தங்கள் வந்து கொண்டேதான் இருக்கும். அவர்கள் எதையெல்லாம் பார்த்தார்களோ, கேட்டார்களோ, எதனுடைய தொடர்பில் இருந்தார்களோ அதனுடைய தாக்கம் அவர்களது மனதின் எண்ணங்களின் மீது ஏற்படுகின்றன. மேலும் அவர்களுடைய மனதின் எண்ணங்கள் கெட்டுப்போய்விடுகின்றன, அசுத்தமாகி விடுகின்றன. எனவேதான் இந்த விதிகளை நாம் நம்முடையதாக ஆக்கியிருக்கின்றோம். நமக்காக பாபா ஒரு நியமம் ஏற்படுத்தியிருக்கின்றார். குழந்தைகளே, அமிர்த வேளை எழுவதற்கான நியமம் இருக்கின்றது. அமிர்த வேளை எழுந்து பாபாவிடமிருந்து மிகவும் அன்பாக சக்தி எடுங்கள், சகாஷ் வாங்குங்கள். இதுவும் கூட ஆத்மாவை சுத்தமாக்குவதற்காகத்தான். பாபாவிடம் உங்களது தொடர்பை இணையுங்கள், பாபாவிடமிருந்து சக்திகளை வாங்குங்கள். மேலும் ஆத்மா பாபாவிற்கு சமான் ஆக வேண்டும். நாமும் பாபாவிற்கு சமமாக அனுபவம் செய்ய வேண்டும். எனவேதான் அமிர்த வேளை எழுவதற்கான நியமம் இருக்கின்றது. இதன் மூலமாக ஆத்மா சுத்தமாகவும் பவித்திரமாகவும் ஆகிக்கொண்டே இருக்கும், சக்திசாலியாக ஆகிவிடும். அதற்கு அடுத்து முரளியை கேட்பதற்கான விதி இருக்கின்றது.
தினமும் காலையில் பாபாவுடைய முரளி ஞான ரத்தினங்கள் மூலமாக உங்களோட புத்தி புத்தி என்ற பையை நிரப்புங்கள். இதுவும் ஒரு விதியாகும். ஒருவேளை யாரேனும் இந்த விதியை கடைபிடிக்கவில்லை, பிறகு முழு நாளில் ஏதாவது ப்ராப்ளம் வருகிறது, பிரச்சனை வருகிறது என்றால் எவ்வளவு வீணான எண்ணங்கள், தீய எண்ணங்கள், எவ்வளவு வீணாக நமது நேரமும் வீணாகிவிடுகின்றது. அதற்கான தீர்வே நமக்கு தென்படுவதே இல்லை. அனைத்திற்கும் தீர்வு இருக்கின்றது. அனைவருக்கும் பாபா கூறுகின்றார், எங்கே பிரச்சனைகள், எங்கே தடைகள் இருக்கின்றதோ அதற்கான தீர்வுகளும் அவசியம் இருக்கத்தான் செய்கின்றன. ஏதேனும் காரணம் இருக்கிறது என்றால் அதற்கான நிவாரணமும் கூட அவசியம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் நிவாரணத்தின் பக்கம் நமக்கு கவனம் இல்லை இல்லை என்றால் அந்த காரணத்தின் காரணத்தின் காரணத்தினால் நமக்கு குழப்பம் ஏற்பட்டு விடுகின்றது. பரிஸ்திதிகள் நம்மை குழப்பத்தில் ஆழ்த்தி விடுகின்றன. ஏனெனில் நமக்கு சுயஸ்திதியை உருவாக்குவதில் கவனம் இருப்பதில்லை. ஒருவேளை சுயஸ்திதியின் மீது யாருக்காவது கவனம் இருக்கின்றது, காலை வேளையில் தனது சுயஸ்திதியை மிக நன்றாக உருவாக்கிக் கொள்வதில் கவனம் வைக்கிறார்கள், முரளி கேட்கிறார்கள், அதை மனன் சிந்தனம் செய்கின்றார்கள். அநேக விதமான விதிகள் யுக்திகள் பாபாவிடமிருந்து நாம் எடுத்திருக்கின்றோம் என்றால் முழு நாளில் எப்படிப்பட்ட விஷயம் வந்தாலும் சரி, எந்த விஷயம் வந்தாலும் மிகவும் சகஜமாகவே நாம் கடந்து சென்று விடுவோம். விஷயங்கள் யாருக்கு முன்பு வர வரவில்லை என் அனைவர் முன்பும் விஷயங்கள் வரத்தானே செய்கின்றன. ஆனால் யார் சக்திசாலியான ஆத்மாக்களோ, எப்படி நிகழ்காலத்தில் இன்று மிகவும் குளிராக இருக்கிறது, மழை பெய்து கொண்டிருக்கிறது, சற்று வித்தியாசமான சூழ்நிலையாக இருக்கின்றது என்றால், யாரேனும் பலகீனமாக இருக்கிறார்கள் என்றால் மிகவும் அவர்களுக்கு குளிர் எடுக்க ஆரம்பிச்சிடும், காய்ச்சல் வர ஆரம்பித்துவிடும், சளி பிடித்துவிடும். அதே நேரத்தில் யாரேனும் நல்ல திடகாத்திரமான மனிதராக இருக்கிறார் என்றால் அவர்கள் அதை தண்ணீரில் நன்றாக ஆட்டம் போடுவார்கள், அந்த மழையில் ஆங்காங்கு சுற்றுவார்கள், அவர்களுக்கு எதுவுமே ஆகாது. அவ்வாறே மாயாவுடைய ராஜ்யத்தில் இருந்து கொண்டு நாம் அனைவரும் பத்தியம் இருக்க வேண்டும். ஒருவேளை சிறு சிறு விஷயங்கள் நமது மனதை டிஸ்டர்ப் செய்கின்றன என்றால் நமது மூடை கெடுத்து விடுகிறது, குஷியை மறைத்து விடுகிறது. பாபாவை நினைவு செய்யவே முடியவில்லை என்றால் என்ன காரணமாக இருக்கும்? காரணம், நாம் அந்த அளவிற்கு பலகீனமானவராக இருக்கின்றோம். துளி அளவு கூட இந்த வாயுமண்டலத்தின் விஷயங்களை நாம் பொறுத்து கொள்ள முடிவதில்லை, சகித்து கொள்ள முடிவதில்லை, எதிர்கொள்ள முடிவதில்லை. அதற்காக நாம் என்ன பதில் கொடுக்க வேண்டுமோ அதை நம்மால் கொடுக்க முடியவில்லை. இதனால்தான் யாருக்கு ஸ்திதி சக்திசாலியாக இல்லையோ அவர்களுக்கு பிரச்சனைகள் ஒரு ஹாபியாக ஆகிவிடுகின்றது, ஹாபியாக ஆகிவிடுகின்றது, ஹாபியாக ஆகிவிடுகின்றது.